நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்கு. அந்த குணாதிசயம் பிறப்புல இருந்தே வந்ததா தான் சொல்லப்படுது. ஆனா எண் கணித அடிப்படையில கிழமைகள், குறிப்பிட்ட கிழமையில பிறந்தவர்கள் அவங்களோட குணநலன்கள் சாகும் வரை அவங்க கூட இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில என்னென்ன கிழமைகள்ல பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாதிரியான குணங்கள் இருக்கு அப்படிங்கறது தான் இப்ப நாம பார்க்க போறோம். ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவர்கள் கடின வேலைகளையும் மிக எளிதாகவும் திறமையாகவும் முடிச்சு சாதிக்கிறவங்களா இருப்பாங்க. சொன்னதை செய்வாங்க. இயலாது அப்படின்னா மௌனம் சாதிப்பாங்க. உற்றார் உறவினர்களுக்கு உதவுற குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களோட தலைமை கீழே பல பேர் பணிபுரிவாங்க. அதே மாதிரி திங்கள் கிழமையில பிறந்தவங்க சாந்தமான மனம் படைத்தவர்களா இருப்பாங்க. இனிமை, அன்பு, உதவுற உள்ளம் கொண்டவர்களா இருப்பாங்க. எதிரிகளையும் நண்பர்களாவே பார்ப்பாங்க. தர்ம நியாயங்களை கடைபிடிக்கிறதுல உறுதி உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு சொந்த தொழில் கை கொடுக்கும் குளிர்ச்சியான தேகமுடையவங்களா இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல பிறந்தவங்க பல பேர்கிட்ட பலவிதமான யோசனைகளை கேட்பாங்க. ஆனாலும் தான் வைத்ததுதான் சட்டம், தான் நினைக்கிறது தான் சரி அப்படிங்கிற மனப்போக்கோட இருப்பாங்க. நல்லவங்களுக்கு நல்லவங்களாவும் கெட்டவங்களுக்கு கெட்டவங்களாவும் இருப்பாங்க. அதனாலேயே இவங்களை பல பேருக்கு பிடிக்காது. ஆனா அதை பத்தி இவங்க கவலைப்பட மாட்டாங்க. நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க. புதன்கிழமைகள்ல பிறந்தவங்க நல்ல அறிவாளிகளா இருப்பாங்க. இயந்திரம், வைத்தியம், ஜோதிடம், துப்பறியும் கலை, ஓவியம் இதுல திறமைசாலிகளா இருப்பாங்க. ரகசியம் காக்கறதுல வல்லவங்களா இருப்பாங்க. மற்றவர்களோட மனசுல இருக்கிறத துல்லியமா தெரிஞ்சு அதுக்கு ஏற்ப செயல்படுவாங்க. பல துறைகள்ல தேர்ச்சி பெற்றவங்க மருத்துவர், நீதிபதி, பொறியாளர், எழுத்தாளர்னு உயர்ந்த நிலையில வாழ்வாங்க. வியாழக்கிழமையில பிறந்தவங்க நீதி தர்மத்துக்கு பக்கபலமா இருப்பாங்க. குறுக்கு வழியில போறவங்களையும் திருத்தி நல்வழிப்படுத்துறதுக்கு பாடுபடுவாங்க. உற்றார் உறவினர்களுக்கு உதவி புரிவாங்க. எந்த துறையில ஈடுபட்டாலும் முன்னேற்றம் அடைவாங்க. வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க இவங்க பிறக்கும் போதே சமத்து பிள்ளை அப்படின்னு பெயர் எடுப்பாங்க. பேச்சாலேயே மத்தவங்களை தன் வயப்படுத்துவாங்க. தன்னோட பேச்ச கேட்காதவங்களை புறக்கணிச்சிடுவாங்க. எந்த வேலையையும் சிரமம் இல்லாம மத்தவங்களோட துணையோட பூர்த்தி செய்வாங்க. கணவன் இல்ல மனைவியோட அளவற்ற அன்புலையும் பாசத்திலையும் மூழ்கி இருப்பாங்க. சனிக்கிழமைகள்ல பிறந்தவங்க பெரும்பாலும் சனிக்கிழமையில பிறந்தவங்க பெரும் புத்திசாலியாவும் பொறுமைசாலியாவும் இருப்பாங்க. வேலை அப்படின்னு வந்துட்டா அதை முடிச்சே தீரணும் அப்படின்னு இருப்பாங்க. சான்றோர்கள் கிட்டையும் ஆன்றோர்கள் கிட்டையும் ரொம்ப பக்தி வாய்ந்தவங்களா இருப்பாங்க. எப்போதும் தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு நினைக்கிறவங்க.